அதிமுக கூட்டணி சார்பில் தென்காசி தொகுதியில் போட்டியிடும் புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில்தான் போட்டியிட வேண்டும் என நிர்பந்திக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இதனால் கூட்டணியில் குழப்பம் நீடிக்கிறது. தென்காசியில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் நேற்று இரவு அதிமுக, புதிய தமிழகம் கட்சி மற்றும் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் ஆலோசனையில் ஈடுபட்டனர். இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அதிமுக கூட்டணியில் இருந்தாலும் தனி சின்னத்தில்தான் போட்டியிடுவேன் என கிருஷ்ணசாமி ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அவர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவது குறித்து கிருஷ்ணசாமி தரப்பில் இருந்து உறுதி எதுவும் கொடுக்கப்படவில்லை என தெரிகிறது. நாளை கிருஷ்ணசாமி மனு தாக்கல் செய்யவுள்ள நிலையில் இதுகுறித்து முடிவு செய்ய இன்று மீண்டும் ஆலோசனை நடைபெறவுள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.